சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் இந்த மாதத்திலே வரக்கூடிய உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல நல்லா கவனிங்க. இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் மேஷத்திலே இருக்கிறார். சூரிய பகவானும் புத பகவானும் ரிஷபத்திலே இருக்கின்றாங்க. இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலே இருக்கிறார். செவ்வாய் கடக ராசியிலே இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே கேது பகவானை பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியிலே இருக்கின்றார். அதே போல் இந்த மாதம் முழுவதுமே சனி பகவானும் ராகு பகவானும் கும்ப ராசியில இருக்கின்றாங்க. இது வந்து நம்ம சொல்றது வாக்கிய முறைப்படியான இந்த கணனம். இது இந்த மாதத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்குது. அதாவது ரெண்டரை நாளைக்கு ஒரு தடவை வந்து சந்திரனுடைய பெயர்ச்சி நடக்கும், அது ஒரு பக்கம். அது அல்லாமல் கவனிச்சிங்க அப்படின்னா ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்கு புத பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல் வந்து இம்மாதம் எட்டாம் தேதி கவனிச்சிங்கன்னா சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இம்மாதம் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு வந்து சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த சூரியனுடைய பெயர்ச்சியை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அடுத்த மாதம், அதாவது ஆனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் இர இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்கிர, அதாவது வந்து புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்படின்னு இந்த மாதத்தில் முக்கியமான ஐந்து கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. சந்திரன் டெய்லி பெயர்ச்சி ஆவார், சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு, புத பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் அப்படின்னு முக்கியமாக இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. இன்னொரு சிறப்பு என்னென்னா இந்த மாதத்தினுடைய, அதாவது ஜூன் மாதம் முதல் மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் ஆரம்பிக்குது. முதல் நாளே வந்து முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான ஷஷ்டி வருகிறது. அதுவும் வந்து வளர்பிறை ஷஷ்டி ரொம்ப விசேஷம். சுக்லபக்ஷ ஷஷ்டி முருகனுக்கு ரொம்ப உகந்தமானது. அந்த ஷஷ்டியிலே தான் ஆரம்பிக்குது. அதே போல் ஜூன் மாதம் நாலாம் தேதி புதன்கிழமை கணிச்சு கவனிச்சிங்க அப்படின்னா வாஸ்து நாள் வருதுங்க. அதனால் வந்து அந்த புதிய மனைகளை துவங்கிறது, புதிய கட்டடம் கட்டுறதுக்கு அடிக்க அடிக்கல் நாட்டுறது, அதேமாதிரி கோவில் கட்டுறதுக்கு திருப்பணியை ஆரம்பிக்கிறது, அது மாதிரி கிணறு கிணறு வெட்டுறதுக்கு வந்து தோன்றுறது, அல்லது போர்வெல் போடுறது, இதையெல்லாம் நம்ம செஞ்சோன்னா அந்த நாளில் அது நல்ல சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல பலனை தரும். வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா சீக்கிரமாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக கோவில் கட்டி அங்கே கும்பாபிஷேகம் நடைபெறும். அல்லது ஒரு கிணறு வெட்டுறதுக்கோ அல்லது போர்வெல் வெட்டுறதுக்கோ ஆரம்பித்தோம் அப்படின்னா நல்லபடியான நல்ல இடத்துல அந்த போரில் போட்டு நல்லபடியாக தண்ணி நமக்கு கிடைச்சி அதன் மூலமாக நல்ல ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து ஆறாம் தேதி பெருமாளுக்கு மிகவும் உகந்தமான ஏகாதசி வருதுங்க. அதே மாதிரி தான் இம்மாதத்தினுடைய ஜூன் மாதம் எட்டாம் தேதி சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம் வருகிறது. அதே மாதிரி ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா சிவ முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தது, முருகப்பெருமான் அவதாரம் செய்தது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம். அன்றைய தினம் வைகாசி மாதத்தினுடைய விசாக நட்சத்திரம் வருகிறது. அதே போல் ஜூன் மாதம் பத்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா காஞ்சி மகா சுவாமிகள் அவதாரம் செய்த வைகாசி மாதத்தினுடைய அனுஷம் நட்சத்திரம், சந்திரசேகர சரஸ்வதி அவர்கள் அவதாரம் செய்த ஆனி மாத வைகாசி மாதம் அனுஷ நட்சத்திரம் வருதுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய ஜூன் மாதம் பதினாலாம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. அதே போல் ஜூன் மாதம் பதினேழாம் தேதி கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி வருகிறது. ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை கவனிச்சுங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிகவும் உகந்தமான ஏகாதசி வருகிறது. மறுபடியும் ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷம் வருதுங்க. அது மாதிரி இந்த மாதம் வந்து ரொம்ப அற்புதமான நல்ல மாதங்களாக இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் முகூர்த்த தினங்கள் அப்படின்னு க கவனிச்சிங்கன்னா ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, ஜூன் மாதம் எட்டாம் தேதி, அதே போல் ஜூன் மாதம் பதினாறாம் தேதி, ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆகிய முகூர்த்தங்கள் ரொம்ப ரொம்ப சுப முகூர்த்த நாட்கள் வருகிறது. இதில் பதினாறாம் தேதி, பதினேழு, இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்தம் அப்படிங்கிறதுனால இந்த ஆனி மாதத்தில் கிரகப்பிரவேசத்தை தவிர்ப்பது நல்லது பொதுவாகவே. அதனால் வந்து கல்யாணங்கள் செய்யலாம், திருமணங்கள் முதலியவைகள் நிச்சயதார்த்தம் பண்ணுறது, சீமந்தம் பண்ணுறது, இந்த மாதிரி சுபகாரியங்கள் செய்கிறதெல்லாம் செய்யலாம். ஆனால் கிரகப்பிரவேசம் செய்வதை ஜேஷ்ட மாசமாக இருக்கக்கூடிய ஆனி மாதத்திலே செய்வது தவிர்ப்பது நல்லது. ஆனால் கும்பாபிஷேகம் செய்வதற்கெல்லாம் ரொம்ப உகந்தது இந்த ஆனி மாதம், சரிங்களா? அதனால் கும்பாபிஷேகம் செய்கிறது, கல்யாணம் பண்ணுறது, அதே மாதிரி வந்து கவனிச்சிங்க அப்படின்னா சீமந்தம் பண்ணுறது, வீட்டில் வந்து ஒரு ஆயுஷ ஹோமம் பண்ணுறது, இது மாதிரி யாகங்கள் பண்ணுவதற்கெல்லாம் ரொம்ப சிறப்பானது இந்த ஆனி மாதம். ஆனால் வந்து கிரகப்பிரவேசம் செய்வதை மட்டும் தவிர்ப்பது மிக மிக நல்லது இந்த ஆனி மாதத்தில். அதனால் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படியான பலன்கள் கிடைக்குது, இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரம் என்ன பலன்களை தருது அப்படிங்கிறத கவனிப்போம். சிம்ம ராசி ஆகிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படியான பலன்கள்ங்கிறத விரிவாக பார்ப்போங்க. முதல்ல கவனித்தோம் அப்படின்னா இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் பாவத்தில் இருக்கிறார். பத்தாம் பாவம் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேர். அதாவது பொதுவாகவே ஆன்றோர்களினுடைய வாக்கு அப்படிங்கிறது பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நபருக்கான ஜீவனத்தை உறுதி செய்வதற்கு ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். எந்த கிரகம் இருந்தாலும் அவனுக்கு வாழ்வாதாரம் உயர்வு ஏற்படும். ஜீவனங்கள் அப்படிங்கிறது நித்தியமாக நடைபெற வேண்டிய ஒன்று, அவனுக்கு அது கிடைக்கும். அப்போது அந்த ஜீவனஸ்தானத்திலே உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானே செல்கிறார். இந்த மாதம் பதினாலு தேதி வரை அவர் அந்த இடத்திலேயே இருந்து உங்களுக்கு நல்ல அனுகிரகத்தை தரார். அதனால் கவனித்தோம் அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்ல அனுகிரகமான அந்த மாதம் ஆரம்பம் இருக்குது. நல்ல ஆரம்பமான ஒரு நல்ல துவக்கத்தை தருது இந்த மாதத்தில்.
அதே மாதிரி கவனித்தோம் அப்படின்னா ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருப்பவங்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். படித்து கிட்டத்தட்ட ரெண்டு மா ரெண்டு மூணு நாலு மாதம் ஆச்சு, சும்மா தான் இருக்கும், அல்லது வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், அடுத்து என்ன கிடைக்கும்னு தெரியாமல் இருக்குது, உடனே வேலை கிடைச்சிட்டா நல்லாயிருக்கும், அப்படியாக இருந்தாலும் சரி, அதனால் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கும். நான் ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன், இன்னொரு இடம் எனக்கு இது கொஞ்சம் மனசுக்கு பிடிக்காமில்லாத ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கேன், எனக்கு நல்ல பிடிச்சமான ஒரு இடத்துக்கு நான் டிரான்ஸ்ஃபர் ஆகலாமா, வேலை மாற்றம் பணி மாற்றம் கிடைக்குமா, அல்லது இந்த பணியிலேயே எனக்கு ரொம்ப நாளாக எனக்கு வந்து பணி உயர்வு கிடைக்காமலே இருக்குது, அது மாதிரி ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் ஏங்கிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த சூழ்நிலை வேண்டி கொண்டு இருந்தாலும் சரி, சிம்மராசிக்காரங்களுக்கு பணி மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு பணி மாற்றம் கிடைக்கும். அல்லது பணியில் ஒரு முன்னேற்றம் கிடைக்க வேண்டும், சம்பள உயர்வு ஏற்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வும் ஏற்படும். பொதுவாகவே இந்த முன்னேற்றம் அப்படிங்கிறத கவனித்தோம் அப்படின்னா, ஒரு பத்து வருடத்திற்கு முன்னாடி நம்மளுடைய ஒரு சம்பளம் ஒரு குறிப்பிட்டதாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா, இதுவரையில் அதே பத்தாயிரம் ரூபாய் நாம் சம்பாதித்து கொண்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு முன்னேற்றம்ங்கிறது இல்லைன்னு அர்த்தம். இன்னும் சொல்ல போனால் நாம் பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும் இல்லைங்களா? அப்போது காலா காலத்திற்கான ஒரு முன்னேற்றம், அது சம்பள ரீதியாக இருக்கலாம், அல்லது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகார ரீதியாக இருக்கலாம், அல்லது ஒரு திருப்தியாக இருக்கலாம். அப்படிங்கிறது ஏறிக்கொண்டே இருந்தால்தான் நமக்கான வளர்ச்சிங்கிறது உறுதி செய்யப்படுறது. அதே போல் ரொம்ப நாளாக வளர்ச்சியே தேக்க நிலையாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த சமயம் ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது. பொருளாதார வளர்ச்சிகளும் இருக்கும், சம்பள உயர்வுகள் இருக்கும், பணி நிமித்தமான நல்ல ஒரு உத்வேகமான செயல்பாடுகள் இருக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இது எல்லாமே நல்ல பலன் சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்ததாக கவனித்தோம் அப்படின்னா உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவரும் வந்து இந்த மாதத்தினுடைய எட்டாம் தேதி பயிற்சியாகி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். ஒன்பதாம் அதிபதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வரக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால முன்னோர்கள் வழியில் ஏதாவது சொத்துக்கள் இருந்து சீராக உங்களுக்கு வந்து சேராமல் இருக்குது அப்படின்னா அதை செய்து முடிப்பதற்கான அந்த சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்குதுங்க. ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு கோவிலுக்கு பிரார்த்தனை செய்து அந்த கோவிலுக்கு சென்று வர முடியாத சூழ்நிலை இருக்குது, ரொம்ப நாளாக ஆயிடுச்சு, நான் வேண்டிக் கொண்டேன், அந்த வேண்டுதல் நிறைவேற்று ரொம்ப வருடங்கள் ஆகிவிட்டது, ஆனால் அந்த கோவிலுக்கு என்னால் சென்று வர முடியவில்லை, அல்லது அந்த கோவிலுக்காக நான் வைத்திருக்கக்கூடிய அந்த காணிக்கையை நான் செலுத்த முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன், எப்போத்தான் எனக்கு போயிட்டு வர முடியும்னு நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சிந்தனைக்கு இந்த ஜூன் மாதம் நல்ல ஒரு வாய்ப்பாக அமைகிறது. அந்த கோவிலுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம், நீங்கள் வேண்டிக் கொண்ட அந்த வேண்டுதலை செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாகுதுங்க.
அதனால் இந்த மாதம் ஒரு நல்ல அபரிமிதமான நல்ல வளர்ச்சிகள் தரக்கூடிய மாதமாக சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குது. கூடுதலாக ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் வந்து அபரிமிதமான வளர்ச்சியை தரக்கூடிய இடத்துல உட்காந்துருக்காரு. உங்களுக்கு குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. உங்களுடைய கண்டக சனியை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகுவையும் அவர் பார்க்கிறார். அதனால் ஏற்படக்கூடிய சர்ப்பதோஷத்தை நிவர்த்தி செய்கிறார். கண்டக சனியினால் ஏற்படக்கூடிய உபாதைகளையும் குரு பகவான் வெகுவாக உங்களுக்கு குறைக்கிறார். அதனால் வந்து கவனிச்சுங்க அப்படின்னா இந்த மாதம் ஒரு நல்ல அபரிமிதமான மாதமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் கவனத்திலா கவனத்தில் கொள்ள வேண்டிய சில தேதிகள் இருக்கிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதம் பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபது ஆகிய மூன்று தினங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மூன்று தினங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக வருகிறது. அதனால் இந்த மூன்று தினத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது மிக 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 அவசியமாக சிம்மராசிக்காரங்களுக்கு வருதுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சிவபெருமானினுடைய வழிபாடு. சிவபெருமான வழிபாடு செஞ்சால் தான் சிம்மராசிக்காரங்களுக்கு வளர்ச்சிங்கிறதே இருக்கும். ஏன்னா சிம்மத்திற்கு ராசிநாதன் சூரியன், சூரியனுக்கு காரக தெய்வம் சிவபெருமான். அதனால் சிவபெருமானை கும்பிடாமல் சிம்மராசிக்காரங்களுக்கு வளர்ச்சியே கிடையாது. அதனால் வந்து இந்த மாதத்தை கவனிச்சிங்கன்னா சூரிய பகவானுக்கு, அதாவது சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம் ரெண்டு வருது. ஒன்று ஜூன் மாதம் எட்டாம் தேதி வருது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வருது. இந்த ரெண்டு தினமும் சிவபெருமானை கும்பிடுங்க. ரொம்ப நல்ல பலன், நல்ல வளர்ச்சிகள், குடும்பத்தில் நல்ல செழுமைகள், நல்ல ஆரோக்கியம், நல்ல நீண்ட ஆயுள் உங்களுக்கு கிடைக்கணும்னு எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சிவாய நமஹ.